இன்றைக்கி வீட்டில் வந்து வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, வீட்டு க்ளீனிங் வேலை. அதனால் வந்து ஷார்ட்டாக ஒரு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம். அதுக்கு வந்து நொய் பொங்கல் தான், புளி பொங்கல். இதுதான் வந்து கொஞ்சம் டக்குன்னு செய்கிற வேலை. அதனால் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டேன். நொய் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து புளி ஊற வச்ச தண்ணியில், புளி தண்ணியிலே தான் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்பும் போட்டு குக்கரில் மூணு விசில் போட்டால் ரெடியான புளிப்பொங்கல். அதுக்கப்புறம் கொஞ்சம் முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை போட்டால் கொஞ்சம் உடம்புக்கு நல்லது, அதனால் கலந்துக்கினேன். பாருங்கள், கரெக்டாக வெந்து சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை போட்டுற வேண்டியதுதான். அதில் போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டா சூப்பரான முருங்கைக்கீரை புளி பொங்கல் ரெடி ஆகிடும். தாளிச்சிக்கோங்க. எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியதுதான். கருவாடு பொரிச்சா நல்லாயிருக்கும். எங்ககிட்ட கருவாடு இல்லாதனால நான் வந்து உருளைக்கிழங்கும் கொத்தரங்காவும் பொரித்து சீக்கிரமாக ஒரு புளி பொங்கல் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் இந்த மாதிரி யார் செஞ்சு சாப்பிட்ருக்கன்றதையும் சொல்லுங்கள். ஓகே, டாட்டா, பாய்.